Akilam உறவுகளுக்கு வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். இவ்வாண்டு ஜனாதிபதி தேர்தல் கட்டாயம், சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தல் களமிறங்குகிறார் ரணில், வெளியானது அறிவிப்பு. சஜித் பிரேமதாசாவை கடுமையாக சாடிய சரத் பொன்சேகா. மின் கட்டணம் ஐம்பது சதவீதத்தால் குறைக்கப்பட்டால் இதுவே நடக்கும், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இன்று அதிகாலை யாழ்ப்பாணத்திலிருந்து சென்ற பாரவூர்தி கோர விபத்து. கண்டியில் மேலதிக வகுப்பு சென்ற மாணவனால் பரபரப்பு. அக்கரப்பத்தனையில் லயன் குடியிருப்பில் தீ விபத்து. யாழ்ப்பாணத்தில் மனைவியை எரித்து படுகொலை செய்த கணவன். தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபையின் முக்கிய அறிவித்தல். தொடர்வன விரிவான செய்திகள். இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டுமென தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நடைபெற்ற பயிற்சி நிகழ்வொன்றின் பின்னர் செய்தியாளர்களிடம் கருத்து வெளியிடும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் ஒன்றை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தயாராகவே இருக்கிறது. கடந்த ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்றதால் இந்த ஆண்டு தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த தேர்தலை நடத்துவதற்கான சட்டவியலுமே தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைத்துள்ளது. இதன்படி செப்டம்பர் மாதம் பதினாறாம் திகதிக்கும் அக்டோபர் மாதம் பதினேழாம் திகதிக்கும் இடையில் தேர்தல் நடத்தப்படலாம். அந்த காலப்பகுதிக்கு அமைவாக திகதி ஒன்று நிர்ணயிக்கப்பட்டு அறிவிக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கையை உலகின் சக்தி வாய்ந்த நாடாக மாற்றக்கூடிய ஒரே தலைவர் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மட்டுமே என நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் விக்ரமசிங்க சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக தான் இருந்தபோதும் மக்கள் தம்மை நிராகரித்த போதும் கஷ்டத்தில் இருந்த மக்களை காப்பாற்றியதாக விக்ரமசிங்க அன்றைய தினம் உண்மையை கூறினார். கட்சியின் தலைமையகமான சிறிகொத்தவில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவை கடுமையாக சாடியுள்ளார். நாடாளுமன்றில் இன்றைய தினம் ஆற்றிய உரையில் இவ்வாறு கடுமையாக சாடியுள்ளார். நாடாளுமன்றில் உரையாற்றுவதற்கு தனக்கு நேரம் ஒதுக்கப்படுவதில்லை. தாம் உரையாற்றுவதற்கு நேரம் கேட்டபோது எதிர்க்கட்சியின் பிரதம அமைப்பாளர் சஜித்திற்கு எதிர்வரும் தேர்தலில் ஆதரவளிப்பீர்களா என கேள்வி எழுப்பினார். எனினும் ஆளும் கட்சியின் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரான தமக்கு நேரத்தை ஒதுக்கி தந்தனர். மூன்று அமர்வுகளில் தாம் ஒரு நாள் மட்டுமே பேசினேன்.
சிலர் நாள்தோறும் அரை மணித்தியாலத்துக்கு மேல் பேசுகின்றனர். அதிவேக நெடுஞ்சாலைகளில் தாம் களவாடியதில்லை. கசினோ சூதாட்ட உரிமையாளர்களிடமிருந்து பணம் பெற்றுக்கொண்டு பாடசாலைகள் மற்றும் வைத்தியசாலைகளுக்கு உபகரணங்களை விநியோகம் செய்ததில்லை. பொருட்களை விநியோகம் செய்து இந்த நாட்டை அபிவிருத்தி செய்ய முடியாது. அரசியல்வாதிகள் வழங்கும் நன்கொடைகளை ஏற்றுக்கொள்ளுமாறும் வாக்குகளை அவர்களுக்கு வழங்க வேண்டாம் எனவும் தாம் மக்களிடம் கோரிக்கை விடுக்கிறேன் என்றும் பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதாக சஜித் பிரேமதாச வழங்கிய உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல என்றும் தெரிவித்துள்ளார். தேர்தலை இலக்காக கொண்டு பாரிய அளவில் மின் கட்டணம் குறைக்கப்பட்டால் மின்சார சபையை தொடர்வது கடினமாகும் என மின்சார சபை பொறியியலாளர்கள் சங்கத்தின் தலைவர் தனுஷ்க பராக்கிரமசிங்க எச்சரித்துள்ளார். மின்சார கட்டணம் கண்டிப்பாக குறைக்கப்பட வேண்டும், என்றாலும் தேவையில்லாமல் குறைக்கக்கூடாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய நூலக சேவைகள் மற்றும் ஆவணப்படுத்தல் சபையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், கடந்த ஆறு மாதங்களில் மின்சார வாரியம் ஓரளவு லாபம் ஈட்டினால் அடுத்த ஆறு மாதங்களுக்கும் நுகர்வோர் பலனை பெற வேண்டும். எனினும் வாரியத்தின் தற்போதைய நிலை லாபம் ஈட்டும் அமைப்பல்ல. எதிர்கால தேர்தலையோ அல்லது வேறு ஏதேனும் நம்பிக்கையையோ இலக்காக கொண்டு ஐம்பது சதவீதம் மின் கட்டணத்தை குறைப்பதால் சபைக்கு நட்டம் ஏற்படும். அத்துடன் அத்தியாவசிய பராமரிப்பு நடவடிக்கைகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதால் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இது குறித்து சிந்தித்து சரியானதை செய்யும் எனவும் நம்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் மிகிந்தலையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் படுகாயமடைந்துள்ளதாக மிகிந்தல காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்திலிருந்து தம்புள்ளை நோக்கி மரக்கறிகளை ஏற்றிச் சென்ற பாரவுறுதி இன்று ஏ ஒன்பது வீதியில் மிகிந்தலை பலகஸ்வ பகுதியில் வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த எரிபொருள் ஏற்றிச் சென்ற பவுசருடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் இருவர் படுகாயமடைந்து அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தின் போது பாரவுறுதியில் மூவர் பயணித்ததாகவும் பாரவுறுதியில் பயணித்த உதவியாளரும் பாரவுறுதியில் உரிமையாளரும் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரவுறுதியின் சாரதியின் கவனயீனம் காரணமாக இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மிகுந்தலை காவல்துறை போக்குவரத்து பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். கண்டி ஹசலக பிரதேசத்தில் மாணவர் ஒருவர் கைக்குண்டு ஒன்றை மேலதிக வகுப்புக்கு கொண்டு சென்ற சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக கசலக போலீசார் தெரிவித்துள்ளனர். பதினைந்து வயதுடைய இந்த மாணவன் வீட்டிற்கு அருகில் உள்ள ஆற்றில் நீராடி கொண்டிருக்கும் போது அப்பகுதியில் இந்த கைகுண்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் இந்த மாணவன் கைகுண்டை தனது மேலதிக வகுப்புக்கு கொண்டு சென்றுள்ள நிலையில் அங்கிருந்த மேலதிக வகுப்பு ஆசிரியரிடம் அதனை காண்பித்துள்ளார். இதனையடுத்து மேலதிக வகுப்பு ஆசிரியர் இது தொடர்பில் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளதுடன் கைகுண்டை பாதுகாப்பாக போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளார். பின்னர் இந்த கைகுண்டு போலீஸ் விசேட அதிரடி படையினரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். நுவரெலியா அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிளாஸ்கோ தோட்டம் நெதஸ்டல் பகுதியில் உள்ள லயன் குடியிருப்பில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரு வீடு முழுமையாக தீக்கிரையாகியுள்ளது. குறித்த திடீர் பரவலானது இன்று காலை ஆறு முப்பது மணி அளவில் ஏற்பட்டுள்ளது. திடீரென்று காலை வேளையில் தீ பரவியதை அடுத்து வீட்டில் உள்ளவர்கள் கூச்சலிட்டுக் கொண்டு வெளியில் ஓடி வந்துள்ளனர். மேலும் வேகமாக பரவிய தீயை அதே தோட்டத்தைச் சேர்ந்த தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் பிரதேசவாசிகள் அனைவரும் இணைந்து நீண்ட நேர போராட்டத்தின் பின்னர் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர்.
இந்த தீ விபத்தினால் உயிர் சேதம் எதுவும் இடம்பெறவில்லை என்றாலும் இதில் பல பெறுமதியான வீட்டு உபகரணங்கள் எரிந்து நாசமாகியுள்ள நிலையில் குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக வீட்டு உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். அதேவேளை தீயில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உட்கட்டமைப்பு வசதிகளை வழங்க தோட்ட நிர்வாகம் மற்றும் பிரதேசவாசிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மேலும் இந்த தீ விபத்து ஏற்பட்டமைக்கான காரணங்கள் இதுவரை தெரிய வராத நிலையில் தீ விபத்து தொடர்பான விசாரணைகளை அக்கரப்பத்தனை போலீசார் முன்னெடுத்து வருகின்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் மனைவியை தீமூட்டி எரித்து படுகொலை செய்த கணவனுக்கு யாழ் மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. நேற்றைய தினம் புதன்கிழமை வழக்கு தீர்ப்புக்காக திகதியிடப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபதாம் திகதி மானிப்பாய் காக்கைத்தீவு பகுதியில் குடும்ப பெண் ஒருவர் தீக்காயங்களுக்குள்ளான நிலையில் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த மானிப்பாய் காவல்துறையினர் கணவனை கைது செய்து யாழ் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தினர். நீதிமன்றில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு யாழ் மேல் நீதிமன்றில் சட்டமா அதிபரினால் குற்றப்பகிர்வு பத்திரம் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் வழக்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது. விசாரணைகள் முடிவடைந்த நிலையில் படுகொலை செய்யப்பட்ட பெண்ணின் கணவனை நீதிமன்றம் குற்றவாளியாக தீர்ப்பளித்து மரண தண்டனை விதித்துள்ளது. தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை நீர்ப்பாவனையாளர்களுக்கு அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. தாய்லாந்திலிருந்து அகற்றப்பட்ட பழைய நீர்க்குழாயின் புகைப்படத்தை பயன்படுத்தி சமூக ஊடகங்களூடாக நாட்டின் நீர்ப்பாவனையாளர்களை சிலர் தவறாக வழிநடத்த முயற்சிப்பதாக அந்த சபை சுட்டிக்காட்டியுள்ளது. அவ்வாறான நீர்க்குழாய் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபையினால் பயன்படுத்தப்படுவதில்லை எனவும் அது தாய்லாந்தில் உள்ள பழைய நீர்க்குழாய் எனவும் தெரியவந்துள்ளதாகவும் அந்த சபையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலட்டுவாவ நீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து வரும் நீர் விநியோக குழாய் வெடித்ததன் காரணமாக ஏற்பட்ட அனர்த்த நிலைமையின் பின்னணியில் இது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சபை குறிப்பிட்டுள்ளது. மேலும் நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபையால் நீர் பாவனையாளர்களுக்கு வழங்கப்படும் சுத்தமான நீர் தொடர்பில் எவ்வித அச்சமும் கொள்ள வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.